மண்ணெண்ணையும் இல்லை கோதாரி, சரியா வெயில் அடிக்குது.
உனக்கு இதுக்கு கொண்டாந்து எத்தனை வந்து உன்ட பூனை எங்க விடாத விடாத என்னத்துக்கு கொண்டாந்து விட்ட நீ உன்ட பூனை எதுக்கு?
பூனையை பின்ன கட்டிய வைக்கலாம், அது சுதந்திரமான ஓடி தெரியும் அங்கே.
இந்த பூனை என்ன குசுனியெல்லாம் நிக்குது மேசையில பானை பூனைக்கு புடுங்குறது.
பூனை பூனைண்டா குசினிக்கு வேற இருந்தா அங்க நீங்க சாப்பாடு வைக்கிறீங்க, நீங்க வேற எங்கேயும் சாப்பாடு வைங்க.
சரி, யாரும் அதை கட்டி பாக்குறேன்.
வீட்டை வாங்க.
பூனையை விட மோசமா இருக்கும்.
இந்த எல்லாத்துக்கும் பூனைக்கெல்லாம் சண்டை பிடிக்குது. சண்டை பிடிக்கிறது காரணம் தேவையில்லை, ஏதாவது தேவை இப்படி சண்டை பிடிக்குது. சரி, மண்ணெண்ணெய் இல்லைன்றதை பற்றி கதைக்குது. மழை காலம் மழை காலம்ன்றாங்க, மழையாக காணும். பங்குனி வெயில் பல்ல காட்டுற மாதிரி கிடக்கு. எப்போ மழை வர போதும், இந்த முறை விளைச்சல் எல்லாம் பாலாக போக போகுது. நாளைக்கு மண்ணெண்ணெய் போகணும். ஆமாம் சரி, நான் வெக்கையா கிடக்கு. நல்லா முழு தண்ணியை வச்சுக்கிறாங்க, தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் நான் ஃபோனை நோண்டினா தான் சரி. அப்பா சரியா தடிமனமாக ஆகி போடுது. அன்னைக்கு அவன் கோதாரி விடுவான் சாப்பாடாக வாங்கி தந்தான், அதுலேருந்து தான் தடிமனம். என்ன Facebook இல் யாரோ போஸ்ட் போட்டுக்கூடாது. யாழ்ப்பானிஸ் அவன் இப்படியெல்லாம் போஸ்ட் போடுறான். அப்பா நல்ல லைக்குகள் நம்பர் தானே. நானும் வச்சுக்கிறேன், 4 வருஷமாக வச்சுக்கிறேன் Facebook, ஒரு லைக்கும் பெறுற பாடு இல்லை. கொஞ்சம் வேறு நொப்போ அவனுக்கு அள்ளுது லைக்கெல்லாம். நானும் இப்படி போட்டேன் என்ன, இப்படி தான் இங்கே 4-5 பேர் போட்டு தெரிகிறாங்க. உங்களுக்கு நல்ல லைக் வருது எல்லாம். என்னத்தை பற்றி போடலாம்? இப்போ இந்த இதுல நடத்ததில்லை, இதுவாக போட்டு விடுவோம். இதில் போய் டைப் பண்ணுவோமா? என்ன டைப் பண்ணலாம்? வெளிநாட்டு காசில் வாங்கி சாப்பிட்டு போயும் போயும் பூனை வீட்டை வந்ததுக்கு சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க யாழ்ப்பானீஸ். இப்படி போட்டால் நல்லா இருக்கும், வெளிநாட்டுக்காரெல்லாம் பார்ப்பாங்க. போஸ்ட் பண்ணிவிடுவோமா? அப்பாடியோ, நானும் அப்படின்னு தொடர்ந்து பார்ப்பேன். இதில் லைக்கு இந்த மாதிரி வேறு என்ன பார்த்துட்டு தொடர்ந்து போட்டோம்னா தான் சரி. ஆமாம்,
A few moments later.
ஐயோ சரியான தடிமனாக கிடக்கப்பா. இது ஒன்று அப்போ இருந்து நை நை என்றது, ஏன் நை நை என்றது? அட Facebook இல் இந்த நோட்டிஃபிகேஷன் வருது, என்ன வருது? அட எந்த போஸ்ட்டுக்கு தான் வருதா? என்ன அட ஒரு மணி நேரத்தில் 112 லைக்கு. எனக்கு இப்படி வந்ததே இல்லையே, பரவாயில்லையா? என்ன கொமெண்ட்டுகள் வந்திருக்கா கச்சியம்மா? அருமையாக சொன்னீங்க தம்பி, நல்லா இருக்கு, சூப்பர் ப்ரோ, செம செம செம, அருமை அருமை. உன் தம்பி இங்கே இருக்கிற காசு அனுப்பினா உங்க சாப்பிட்டு ஓசியில் இருக்கிறாங்க. அப்படியா, நல்ல நல்ல கொமெண்ட் எல்லாம் பெறுதா. இப்படியே தொடர்ந்து போட்டா என்ன?
நல்லா தானே இருக்குது. இதை தொடர்ந்து செய்வோமே. மழை வந்துட்டு உடுப்படுக்கணும் பார். நான் இது வந்து வேறு அதுக்கு மெசேஜ் போட்டு வந்துடுறேன். சரி, சும்மா இன்னொன்று போடுவோம். என்ன போடுவோம்? என்ன போடலாம்? என்ன போடலாம்? மழை வருது. சும்மா அடிப்பான். மக்களே, யாழில் புயல் வரும் அபாயம், கவனம், அனைவருக்கும் பகிருங்கள். புயல் வருமே, மழையை பார்த்தா வந்தா வருந்தானே. இப்போ இந்த மாசத்துல புயல் வர்றதானே, சும்மா அடிச்சு விடுவோம். போஸ்ட். சரி, அதை உடுப்பு எடுக்கணும். ஐயோ, உடுப்பு எடுக்கணும்.
இந்த இல்லையா நண்ட. Super bro, super.
ஒரு லெவல் அண்ணா, உங்களோட பதவி மிக மிக அழகாக உள்ளது.
இங்கே கணவர் எப்படித்தான் ப்ரோ சொன்னாலும் முழங்குது இல்லை.
உங்கள் பதிவு உங்கள் தோற்றத்தை போல் அழகாக உள்ளது.
உன்னைய மாதிரி எத்தனை பேரை பார்த்துனம்டா. பூமர் நேரத்துக்கு நேரம் பாரு. Boomer boomer boomer.
இத்திரி ஆயிட்டேனே. Facebook இல் போஸ்டரை போட்டது தான் போட்டேன். அதை பெரிய கனவு எல்லாம் நல்லா போச்சு. கடைசியில் ஒருத்தன் வந்து சரி ஏற்றி விட்டேன். என்ன நிறைய கொமெண்ட்டுகள் வந்து கிடக்கு. இதில் ஏதோ பெருசாக ஒன்று கிடக்குது. இத்தனை தூக்கம் வேற ஆட்டா. இது கடும் நீளத்தில் புள்ளி புள்ளி சீரியஸாக கிடக்குது. யார் இது? தட்டி பார்ப்போம்.
அண்ணா உங்களோட பதவி மிக அருமையாக உள்ளது அண்ணா. எனக்கும் இப்படித்தான் அண்ணா. ஒருத்தனுக்கு நான் 15-16 லட்சம் ரூபா காசு கொடுத்தேன். நான் ஒரு அளவான வீடு கட்டிடுறாண்டு அவன் கட்டி போட்டு தன் சொந்த காசுல கட்டினு சொல்லி கொண்டு திரிகிறான் அண்ணா. அதை விட பரவாயில்ல, இன்னும் ஒருத்தனுக்கு 5 லட்சம் ரூபா கொடுத்த நான் ஒரு தையல் மிஷின் வாங்கி ஒரு கடை கொண்டு போடுறாண்டு அவன் என்ன செய்யான்னா அங்கே போய் குடிச்சு அழிச்சு கொண்டு திரிகிறான் அண்ணா. ஊறிப்பட்ட பிரச்சனை. அது மட்டும் இல்லைன்னா நான் 6 லட்சம் ரூபாய்க்கு இந்த சித்தப்பா நம்ம எனக்கு மோட்டர் பைக் கொண்டு கொடுத்தேன். அவன் எல்லாம் முறுக்கி அடிச்சு கொண்டு போய் ஒரு கிழவிக்கு அடிச்சு விட்டான் பின்னுக்கு. கடைசியாக கிழவின்ற குடும்பத்துக்கு நான் தான் காசு கொடுத்தது, நஷ்ட வீடு. கிழவியும் செத்து போச்சு, வேண்ட ஹாஸ்பிட்டல் செலவு நான் தான் பார்க்க வேண்டி கிடக்கு. ஊறிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கப்போ இந்த நாட்டில். நீங்கள் எப்படி யாராவது வந்தால் தான் முன்னுக்கு வந்தால் தான் இவ்வளோத்தையும் வெளியில் கொண்டுடலாம். ஏற்கனவே இருக்கிறார்கள ஒரு அலுவலும் இல்லை. அது மட்டும் இல்லைன்னா இந்த வெளிநாட்டு காசுகளை அனுப்பி அனுப்பி எங்களை சனத்தை சோம்பேறி ஆக்கி வச்சிருக்காங்க. எல்லாரும் சும்மா வெளிநாட்டு காசுல இருந்திருந்து ஒரு வேலையிலுக்கும் போகிற இல்லை, சும்மா கஞ்சா குடி அது இதுண்டு எல்லாம் கூடி போய் கிடக்குது. உங்களை மாதிரி ஆட்கள் வந்து election அதை கேட்டு நீங்கள் முன்னுக்கு வந்தால் தான் இதை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் கதைக்கலாம், ஏதாவது தீர்வுகள் எடுக்கலாம். தயவு செய்து நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம். நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை நாங்கள் அனுப்பி வைப்போம்.
ஒரு கூதர் இந்த ஒரு அப்படி எல்லாம் ஒளி இருக்குது. நல்லா பாதிக்க தான் பட்டிருக்குன்னு. இப்படி தொடர்ந்து போட்டால் நல்லா தான் இருக்கும். election எல்லாம் கதைக்குது. இப்போ election ஐடியாக்கள் எல்லாம் இல்லை. இப்போ நான் பார்த்துருக்குறேன்னு பார்ப்போம். போடுவோம் தொடர்ந்து. இது இன்னும் ஏதோ ஒரு போஸ்ட் ஒன்று புதுசாக வருது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்க, Facebook இல் வாய்கிளிய பேசுகிறவன் நேரில் டம்மி பீஸாக தான். கூதறிய அவன் இப்படி போட்டுருக்குறான், நான் வேறு நிறையா போடுறேன். என்ன சொல்லட்டும், போடுவான். நிறையா போஸ்ட்டுகளை போட்டு கொண்டிருப்பான்.
A few years later.
2 வருஷமாக போஸ்ட் போட்டு கொண்டிருக்கிறோம். பரவாயில்ல, இப்போ ரீச்சு. இன்னும் கடைசியாக போட்ட போஸ்ட் என்ன போட்டு நான் அந்த பிரச்சனையை போட்டு நான் 4000 லைக் வந்திருக்கு. எல்லாரும் ஆகும்னா கேட்குறாங்க, நீங்களே எலெக்ஷனுக்கு வரக்கூடாது எலெக்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு கேட்குறாங்க. எலெக்ஷனுக்கு வந்தால் தான் என்ன, நிற்கிறவன் போகிறவன் வரவன்லாம் கேட்குறாங்க. நானும் கேட்போம் எலெக்ஷனில் என்னென்னு கேட்கலாம், சின்னம் என்ன கேட்கலாம். இருக்குதான் எங்கண்ட சின்னம், பாரம்பரிய சின்னம். கொட்டையில் கேட்க வேண்டிய புளியங்கொட்டையில் ஒன்று பார்த்தேன். நீங்கள் முதலாக Facebook போஸ்ட் போடைக்கும் இந்த செட்டோட தான் இருந்தான், இப்போ அதே செட் தான். பரவாயில்ல, நமக்கு லக் இருக்குது. கேட்போம், அறிவிச்சு விடுவோம். போய் வேட்பாளருக்கு பதிவு செய்துட்டு புளியங்கோட்டை சின்னத்தில் கேட்டால் போடுவாங்க தானே. கிட்டத்தட்ட ஒரு 60,000 61,150 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 30 அரைவாசி வந்தாலும் ஒரு சீட்டு கிடைக்கும். இந்த முறை எலெக்ஷனில் 27,000 வந்ததுலாம் கிடைச்சிருந்தது. 30,000 வந்தால் கிடைக்கும் தானே, பரவாயில்ல. அப்போ இன்னும் கொஞ்சம் போஸ்டில் போட்டு போடுவோம். எனக்கு உங்கள் வெளியிலலாம் போய் சேர்த்து விட தானே சரியா ஓ எடுப்பான். நான் இதில் போஸ்டையும் போட்டு விடுவோம். அனைத்து மக்களுக்கும் வணக்கம். நான் புளியங்கோட்டை சின்னத்தில் தேர்தலில் இறங்கலாம் என நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்ன? சும்மா அடிச்சிடுவோம், கருத்தை கரெக்டு போட்டுருவோம்.
சிக் வெளிநாட்டுக்காரனான வெளியில பிடிச்சி விட்டுட்டாங்க, உள்நாட்டுக்காரனை உள்ள விட்டுட்டு இருக்க கோல் அடிக்கும். கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி கொண்டு வரேன். என்ன டைம் இப்போ அவங்களுக்கு? அவன் நித்தியா அழிஞ்சிருப்பான், அடிச்சு
என்ன வெளிநாட்டு நம்பரா கிடக்கு?
எடுக்கிறான் இல்லை.
யாரா இருக்கும்? ஹலோ சொல்லுங்க.
ஹலோ, வாழ்த்துக்கள்டா. நல்லா கொஞ்சம் வளர்ந்து வளர்ந்து வாரியல்.
நன்றி நன்றி. நீங்கள்?
நான் இங்கே என்ன கனடால இருந்து கதைக்கிறேன்.
சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
ஓ, நான் உங்களோட இதுகளெல்லாம் பார்க்குறேன். நான் இப்போ உங்களோட இதில் Facebook வழியெல்லாம் போடுறேன் நீங்கள் தானே?
ஓ ஓ
அப்போ என்ன வேறு election வருது, பிரச்சாரங்களுக்கு இறங்கி செய்யலையோ கீழே?
ஏன் பிரச்சாத்த வெளியில போய்க்கொண்டு வேற மழையும் இதுமா கிடக்குது. அது இருக்குதானே எனக்கு இருக்க இருக்க Facebook பிறகு என்ன?
Facebook இருக்கட்டும், நாங்கள் இறங்கி பிரச்சாரம் செய்ய தான் எங்களுக்கு ஓட் சொல்லும். மக்களை நாங்கள் நேராக பார்க்கணும் இல்லை, கண்டு கதைக்கணும் இல்லை.
அண்ணன் எங்கே உங்களுக்கு விளங்கையில் என்ன election கேட்கன்னு சொன்னான் இல்லை, அதுக்கு முதல்ல வந்து 60,000 ஃபாலோவர்ஸ் இருந்தவ. எலெக்ஷனை பற்றி எல்லாம் போடணும், எனக்கு 70,000 ஃபாலோவர்ஸ் வந்துட்டேன் என்ன.
அது சரி, இப்போ ஃபாலோவர்ஸ் வந்து அது இப்போ எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு சொல்லல. அப்போ நீங்கள் இறங்கி ஒரு செய்தா தான் தம்பி அது அந்த செய்த ஒரு வெள்ளை வேட்டியோட நீங்கள் இறங்கி நீங்களா தான் அது இது அவர். இப்போ நான் நாலு நல்லது செய்யணும் இறங்கி. இப்போ election வருதுன்னா ஊரை சுத்தப்படுத்துறது எல்லாம் செய்ய அப்போ சனத்துக்கு ஒரு நம்பிக்கை வரும், ரைட்டு இவன் கொஞ்சம் செய்வானுண்டு.
ஓ அது நீங்கள் சொல்கிற சரிதான், நல்ல ஐடியா தான் இருக்கு. அப்போ நான் இப்படி செய்கிறேன் என்ன, ஒரு வெள்ளை வெட்டியோட ஒரு ஃபோட்டோ எடுத்து போஸ்ட்டை போட்டேன் என்ன, போட்டு டைப் பண்ணி போட்டேன்டா அங்கே வெறும் தானே 75ல் பாதி ஓட் போட்டாலும் எனக்கு ஒரு சீட் கிடைக்கும் தானே.
ஆ ஆ நீங்க அதுல நீங்க இப்ப நான் சொல்ற மாதிரி ஏன்னா இப்ப நான் தரவழி இறங்கினேன்னா இப்ப டக்குன்னு 4-5 சீட்டு எடுத்து போட்டு போயிருவேன் ஒரு இடத்துல. நாங்க என்னன்னா இப்ப எங்களுக்கு இப்போ இதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல.
அப்ப என்ன உங்க இருக்கிறீங்க ஒரு
இப்ப நாங்கெல்லாம் இந்த ஃபீல்டுக்கு ஏற்கனவே இருந்தாங்க 10 வருஷம் முதலே நாங்க எல்லாம் இந்த ஃபீல்டுக்கு இருந்து வந்தாக்கள் தான்.
ஆ ஆ
எல்லாம் வேண்டாம்னு வழியில வந்து நிக்கிறேன் வழிய.
எவ்வளோ காலம் பண்ண அங்கே போய்?
நான் போய் இப்போ ஒரு 22 23 வருஷம் இருக்கும். பிறகு எல்லாருக்கும் வந்து நின்றேன்.
20.
எங்களை சிட்டிசன்ல வந்து நான் election கேட்டேன், எனக்கு எல்லாம் நிறைய பேர் போட்டவங்க.
என்ன பேர் என்ன? என்ன சின்னத்தில் கேட்ட நீங்கள்?
நான் முந்தி இந்த கழுத சின்னத்துல கேட்டான். மற்றவங்களுக்கு முந்தி கொமெண்ட்ஸ்கள் போடுவேன் அப்பா தமிழ் முத்து குஞ்சுதான் ஐடியில இருந்து.
கழுதையோ?
ஓ
சரி, உங்களை கழுதை என்ன இல்லைன்னா சின்னத்தை கேட்டு நான் கழுதையோ உண்டு.
இல்ல நான் முந்தி ஃபேமஸ் பா. நீங்க அப்ப பிறந்து இருக்க மாட்டீங்களடா. அப்ப உங்களோட வயசுடா அப்ப எங்கட அனுபவம்.
என்ன எனக்கு இப்போ 30 வயசு ஆச்சு என்ன அப்படி நாங்கள் தெரிஞ்சிருக்கு தானே. 22 வருஷத்துக்கு மொத்தம் போனீங்கன்னா 8 வருஷமா நின்றுப்பியா தானே?
அடே அப்பா, அப்ப நீங்க எங்களுக்கு நீங்க படிப்பிக்காங்க. நாங்க இப்ப இண்டையில இருந்து பாரு, இண்டைய டேட்டை ஒருக்கா நோட் பண்ணுவேன் சரியோ.
அப்போ வர அண்ணன் பொறுங்க பொறுங்க வர வர வரேன்.
இண்டையில இருந்து
ம் ஆ இல்லை இல்லை, அந்த டேட்டை நோட் பண்ண சொன்னீங்கன்னா பென்சில் பேன் எப்படி காணல என்ன?
என்னடா அப்ப நான் சொல்லியே முடிக்கிறேன் இன்னும். இன்னும்
ஆ சரியா, நான் அப்புறம் நோட் பண்ண சொல்லுங்கண்ணே.
அடே 5 வருஷத்துக்கு பிறகு ஃபேர் இந்த நாடு எவ்வளவு கேவலமா போகுது சரியா? உங்களோட கையில ஆண்டா இருக்கலாப்பா. நீங்களாம் தான் முன்னுதாரணமா நிக்கணும். ஒரு இளைஞர்களுக்கு வந்து நீங்க தான் விழிப்புணர்வா இருந்து ஏதாவது செய்தா தான் நாடு முன்னேறும். நீங்க அங்கேயும் இங்கேயும் போய் உங்களோட இதுக்காக சுய லாபத்துக்காக நீங்க செய்தா அது நாடு முன்னேறாது. நீங்க தான் முன்னேறுவீங்க.
ம் ஆ
அதுவும் கொஞ்ச நாளே தான். எண்ணி பேர் 5 வருஷத்துல உங்களை எத்தனை காண கிடைக்காது பேர்.
ஆ நாங்களும் உங்களை மாதிரி ஓடிடுவோம் நினைக்கிறீங்களா வெளிநாட்டு?
எங்க இது நான் எங்கட நாடு இல்லாம வேற இடாப்பா, உங்களோட இல்லாம வேற சரியா?
ம் நீங்கள் வேறு நாடோ?
நாங்க இங்க வந்துட்டோம்.
நீங்களும் இலங்கையிலானே இருந்து போனீங்க.
நாங்க பின்ன என்ன சோமாலியால இருந்து நான் வந்தேன்னு சொன்னேன் இல்லையே. நீங்க இப்ப
இளமை வேறு ஏண்டா அண்ணே? இளமை வேறு ஏண்டா?
நிலைமை வேறு என்னடாப்பா அது அப்ப அந்த காலத்துல தெரியாது நாட்டு சூழல்களால நாங்க வந்துட்டோம். இப்ப நீங்க சும்மா கஞ்சா அடிச்சு வச்சு கொண்டு இருக்கிறீங்களாப்பா.
ம்
இதுக்கு எதிராக ஏதாவது நீங்க இறங்கி கதைங்களேன். ஒண்ணும் கதைக்கிறீங்களா? எல்லாம் தண்ணி அடியும் கஞ்சா அடியும் இளைஞர்.
அண்ணா என்ன நீங்கள் பார்க்குறீங்களே ஒன்று, என் Facebook பார்க்குறீங்களே ஒன்று, எல்லாத்துக்கும் எதிராக தான் கிடக்குது.
என்ன Facebook நான் எல்லாம் அடே நாங்க பார்த்தா ஃபுல்லா தான் பார்ப்போம் சரியா? பார்த்து அனலைஸ் பண்ணுவோம்.
ஆ ஃபுல்லாக பார்க்குறீங்களோ ஃபுல்லாக பார்க்குறீங்களோ தெரியாது நீங்கள்.
இப்ப இங்க இந்த கரையோரங்கள் எல்லாம் கஞ்சா கடத்துறாங்க.
ஆ
அதுக்கு ஏதாவது செய்யுங்களேன்டா. அப்ப அரசியல்வாதிகள் என்னத்தை போட்ட நீங்கள்?
ஆ நான் போட்டேன் அண்ணன், எல்லாம் போட்டேன். ஆ உங்களை விளங்கிறேன். சில விஷயங்களை ஓப்பனாக கதைக்கல, எங்களுக்கு பிரச்சனை வரும். அவன் வந்து கேட்பான் ஏன் இப்படி போனீங்கடா?
பிரச்சனை வேற என்ன? புரிய நான் அரசியலுக்கு வாரி அரசியல் என்றாலே பிரச்சனை தான்.
ஆ அரசியலை நான் வந்த அப்புறம் இப்போ என்ன வேற முதல்ல ரெண்டு கதைக்கிறது? எனக்கு ஒரு நிறைய பிரச்சனை வரும், அங்கே வா இங்கே வான்னு கூப்பிடுவாங்க. நான் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லல தானே.
ம் ம்
நீங்கள் உங்க இருந்து வந்து சும்மா கதைப்பியல். உங்க பாருங்களேன் பொறுங்களேன், உங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு பின்னேரத்தில் உங்களுக்கு இறங்க பாருங்களேன். உங்களோட ஃபோட்டோ எல்லாம் போட்டு ஒரு போஸ்டர் உங்களோட பேரை சொல்லிருக்கானே பாருங்க, உங்களோட ஃபோட்டோட கொண்டு வரும் பாருங்க.
அடே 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 இப்ப நான் இறங்கினேன்னா நீ தாங்க மாட்டே. எனக்கு உங்க எல்லா கண்டாக்ட்ஸும் இருக்கு சரியா?
ஆ சரி சரி, அந்த கண்டாக்ட்ஸ் அதை பார்ப்போம்.
எனக்கு எல்லாரும் தெரியும் சரியா?
நீங்கள் சும்மா பூமர் மாதிரி அட்வைஸ் பண்ணி கொண்டு இருக்காதீங்க சரியா?
உனக்கு என் அறிவை உனக்கு சொன்னது எந்த புலாதான்.
இது எத்தனை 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 பேர் இருக்கிறாங்கன்னு இருந்தா ஃபாலோவர்ஸ் தாங்க மாட்டேது. இப்போ போடுவேன் போடுங்க, உங்களை ஃபோட்டோ போட்டு போகிறேன், அது அப்புறம் பாருங்க விட்டுட்டு ஓடியல்.
ம் ம் உங்களை மாதிரி யாக்கெல்லாம் சும்மா விட்டுருக்கோம் போய் துளைங்களான. சும்மா உங்களுக்கு அட்வைஸ் பண்ண போய் நாங்கெல்லாம் கட்ட வேணும்.
சும்மா சும்மா வையுங்க, சும்மா எடுத்துருவியா சும்மா இந்த ஃபோனை வையனே.
அந்த வாய்க்குது சரி. என்ன பேரு தெரியாம எவ்வளவு காய்ச்சி நினைக்கிறேன். எவ்வளவு பெரிய ஆள் எவ்வளோ பார்த்துட்டேன் இவங்களோட.
ஒரு சிலர் இருக்கிறாங்க சும்மா வருவாங்க. சரி, ஒரு ரீல் ஒன்று செய்து போட்டு தான் சரி. அங்கே போய் சாப்பாடு தூக்கி உள்ளே போடும். சரி ரெடியா? சோ அவன் ரீல் எல்லாம் ஞாபகம் வருது. ஏதோ ரீல் செய்ய வந்து அதெல்லாம் ஞாபகம் வருது. மக்களே, என்னண்டா நான் ஒரு பீடா கடையில் பீடா வாங்கினேன். சரியோ, என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப்பில் கிளிப் வருது. அதுக்கு இதெல்லாம் வயிற்றுக்க போனால் என்ன எல்லாமே ஆகுது? எல்லாத்துலேயும் ஊழல் தான். ஸ்டெப்பில் உள்ள வச்சுதான்றாங்க. இந்த ஊழலை ஒழிக்கணுமெண்டா இந்த புளியங்கோட்டை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டிங்கன்னா தான் கட்டாயம் இந்த ஊழலை நான் ஒழிச்சு காட்டுவேன் உங்களுக்கு. மறக்காம இந்த 70,000 பேரும் போட்டுருங்க. அப்படியே போஸ்ட் பண்ணி விட்டோம்டா பரவாயில்ல, நிறைய லைக்குகளும் பெறும் ஓட்டும் பெறும். தம்பிடே இந்த இதை ரீல்ஸ் கொடுக்க வடிவாட சரி வடிவாட ஃபோக்கஸ் பண்ணிடு. மைக்கெல்லாம் ஒழிட்டு மைக்கு ஒழிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, முக்கியமான ஒரு பிரச்சனை. நான் வந்து எவ்வளோ பெரிய எல்லாருக்குமே தெரியும், நான் ஒரு பெரிய celebrity ன்னு எல்லாருக்குமே தெரியும், எந்த வீடு எல்லாம் தெரியும். இவங்க எந்த வீட்டை வந்து போஸ்ட் ஓட்டி போட்டு போயிருக்காங்க. இப்போ இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் வச்சு என்ன செய்யறது? இப்போ என்ன மாதிரி ஆள் நீங்கள் தெரிவு செய்தீங்கன்னா இதில் நான் போஸ்டர் எப்படி உரிக்கிறேனோ அதே மாதிரி எல்லாட்ட போலி முகத்திலையும் உரிப்பேன். மறக்காம நீங்கள் எனக்கு புளியங்கோட்டைக்கு ஓட்டு போடணும். சரிதானே தம்பி? வடிவா வந்ததே.
ஓமண்ணா ஓமண்ணா.
சரி வா, அதை எடிட் பண்ணி போடணும். கொண்டு கொண்டு ஓடி ஓடி
The next day.
சொல்லி போட்டு போய் நித்திர விடணும். தலை அடிக்குது.
ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ தம்பி, என்னண்டா இது படிவா இந்த கேக்கில் ஒரு ஆர்டர் விடு. நாளைக்கு எப்படி நாங்கள் ஜெயிப்போம்.
ஆ
சரி, ஒரு 4-5 கேக் கொடு. மற்ற புளியங்கோட்டை சைஸில் கொடுத்தாலும் சரி, அந்த புளியங்கோட்டை ஷேப்பில் கொடுத்தாலும் சரியா சரி கொடு.
ஆ சரி
மற்றது இது இப்படி நாங்கள் தான் வெல்லுவோம். எப்படி 3ல் ஒரு பெரும்பான்மைங்களை கிடைக்கும் நினைக்கிறேன். 65 ஒரு 70,000 பேர்கிட்ட போடலாம். இப்போ 85 90,000 ஃபாலோவர்ஸ் வந்துட்டுனா கடைசி ஒரு 80,000 ஓட் வரும்.
ஆ சரி
அப்போ நாங்கள் வெல்லுவோம் நினைக்கிறேன். இந்த இடத்துல நாங்கள் வெல்லுவோம். ஒரு 5-6 செட்டு கிடைக்கும். இது பார்த்து கொடுத்து விடு. மற்ற அதை நியூஸ்களுக்கும் கொடுத்து விடு. என்ன பெரும்பானையில் வென்ற பிரபலம் அப்படி இதாக கொடுத்து விடு.
சரி சரி சரி
சரி, நான் நித்திர உள்ள போகிறேன்டா. அப்போ நேற்று முழுக்க திரிஞ்சு திரிஞ்சு எல்லாம் ரீல்ஸ்கள் போட்டு தலை அடிக்குது. நான் கொஞ்சம் நித்திர உள்ள போகிறேன்.
சரி சரி.
பார்த்துட்டேன்டா.
அந்த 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 32 காசு வருதா?
அதை நான் அனுப்பி விட்றேன். 32 எல்லாம் அனுப்பி எல்லாம் 28 போட்டு வரேன். பார்த்து கொடு. சரி சரி சரி, okay okay.
சம்பளம் கொடுக்கும். சரி, okay okay Okay.
The next day.
என்ன இது? ஏன் டிங் டிங்ன்றதோட முடிஞ்சு போச்சுன்னு. அச்சோ, எனக்கு வாழ்த்து சொல்ல தான் மெசேஜ் வருது போல. என்ன இது மெசேஜ்கள் நிறைய வருது. என்ன Facebookலாம் கொமெண்ட் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. டே பே என்ன இப்படி போடுறாங்க? உனக்கு இது தேவைதான், நீ எல்லாம் ஒரு ஆளுண்டு ஜெயிச்சிட்டாண்டு உங்களை வயிற்றுச்சல், உங்களை எங்களுடைய வயிற்றுச்சல் அடிச்சுங்க. நாங்கள் ஜெயிச்சிட்டாண்டு இது என்ன வெற்றிகரமாக மண்ணை கவ்வினார் Facebook pirapalam. வேறு யாரும் கேட்டாங்க? நான் தானே கேட்டேன்.
ஒரு கூதேரி 5000 ஓட்டு கூட கிடைக்கல. இவங்களெல்லாம் போடுவாங்கன்னு நான் ஒரு போஸ்ட்டுக்கு 4000 5000 லைக்கே போடுறாங்கப்பா. ஓட்டு போடையில வச்சு இனி வச்சு ஓட்ட போகிறாங்க. போஸ்ட்டுக்கு எல்லாம் நல்ல இது போட்டாங்க. இப்போ பார்த்தா என்ன செய்ய போகிறாங்க இல்லையா? பேசாம Facebook அழிச்சிட்டு போனால் நல்ல மாதிரி இவ்வளோ கமெண்ட் போடுறாங்கண்டு என்ன செய்ய இனி?
நண்பன் ஒருத்தன் election நின்றானா வின் பண்ணானா ஒன்று தெரியல. நண்பன் முகத்தை பார்க்கவே ஒரு ஆர்வமாக இருக்கு. சே என்ன அடே சூப்பராக இருக்கு. இப்படி ஒரு போட்டு ஒன்று எடுக்கிறேன்.
வாடா பயிட்ட
அடே நல்ல வடிவாக இருக்கேடா.
நானே சரி எனக்கு கவலையில் இருக்கிறேன், நீ வேற.
இஞ்சி இஞ்சி வேறு. ஆம்மா சூப்பர். இதுக்கு தான் சொன்னான் Facebook இல் போடுற போஸ்ட்டுகளுக்கு சும்மா இருந்திருந்தேன் இந்த நிலைமை.
நீ மச்சான் உனக்கு தெரியாதா?
என்ன?
அன்னைக்கு அந்த முதல் சண்டை நடந்தது இல்லை, நான் முதல் போஸ்ட் போட்டேன்.
ஆ ஆ
முதல் சண்டை நடந்தது தெரியும். உன்னை யாரா நான் ஓடி வந்துட்டேன். நேரா போய் கேட்டால் அடிப்பாங்க.
ஆ
Facebook இல் போட்டால் ஒன்றும் கதைக்க மாட்டாங்க, சும்மா கொமெண்ட் போட்டு விடுவாங்க. அதான்டா Facebook இல் போடுறதுனா.
ம். இங்கே Facebook ப்ரொமோஷனுக்கு எவ்வளோ முடிஞ்சிருக்கு உனக்கு? Facebook இல் ப்ரொமோஷனுக்கு
ப்ரொமோஷன் சும்மா தானே வந்தானே.
நீங்கள் பிரபலம் பண்ணுறதால உன்னைய நம்பி அங்கே.
உங்க எத்தனை எத்தனை பேர் இருக்கிறாங்க இருந்து போடுறாங்க, போஸ்டரை மட்டும் போட்டுருக்காங்க. அவங்களும் என்ன போய் செய்கிறாங்களே நல்லது.
அடே எனக்கு என்ன உண்டு விசிறிகள் என்னோட வந்து சண்டை பிடிச்சாங்கடா. எனக்கு அவங்க நினைக்க தான் comedy யா இருக்கு. அவங்க கூட உனக்கு ஓட்டு போடல என்ன பாரு.
எல்லாம் ஃபேன்ஸ் ஃபேன்ஸ்ன்றாங்கட்ட. நான் போட்டேன் கலாச்சி போட்டால் உடனே ரியாக்ட் போடுவாங்க.
இங்க ஃபேன்ஸ்
100 150 ஒரு நிமிஷத்துல 150 ரியாக்ட் வருமாடா.
கலாச்சி போட்டா பாரு. கலாய்க்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு நினைக்கிற நீ?
என்ன ஒரு நாளில் நடக்கிற பேஜனே Facebook இல் கதைக்கிறேன் நான். ஒரு Facebook இல் ஒரு பெரிய இதெல்லாம்
ஏன் அதை நேர கதைக்கிறது? அந்த வளவு பிரச்சனையை பற்றி தான் நம்ம தொடங்கி நீ
நேரம் வச்சு அடிச்சில போடுவாங்க.
அதுக்கு பயன் தானே. பிறகு Facebook இல் வந்து கதைக்கிறீங்கண்ணே.
Facebook இல் என்ன பிரச்சனையில பார்த்துட்டு பேசாம போடுவாங்கன்னு கதைக்கிறேன்.
நீங்க TikTok எல்லாம் கதைக்கிறேன். நீ என்ன கதைக்கிறீங்கிறப்ப நேர ரங்கி செய்யணுமே.
அது என்ன
நீ election கேட்ட நீ எத்தனை பேர்ட்ட வீட்டை போய் கேட்டிருப்ப, எத்தனை ஊருக்கு போயிருப்ப?
கோயில்
ஒன்றும் இல்லை. சரி, ஏதாவது மீன் சந்தையில போயிருக்க? இந்த மீன் சந்தை ஏதாவது போயிருக்கிறியா?
ஒன்றுக்கும் போனாடா.
அதுக்கும் இல்லை, ஒரு இடமும் போயில்லை. எங்க
அம்மா இருக்கா மீன் வாங்கி வச்சுனா போனான்.
நாங்கள் மீன் வாங்க போனீங்க? எலெக்ஷனுக்கு கேட்டு போனியா? நீ போன இடத்த உனக்கு அண்ணன் நாங்கள் உங்களுக்கு போட்டு போறோம் யாராவது நேரம் கழிச்சமா இருக்க.
அண்ணன் ஏன் வந்தேன்னு என்ன கேட்டவங்க.
ஏன் வந்த நீ என்று அப்பவே உனக்கு விளங்கலையா? இதுக்கு பிறகும் கேட்கணும்னு சொல்லி உனக்கு விளங்கலையா?
நான் நாட்டில் நடக்கிற அநீதியில தட்டி கேட்டான்டா Facebook இல்.
என்ன Facebook இல் தட்டி கேட்கக்கூடாது, நேரில் கேட்கணும்.
ஓ
Facebook இல் யாராவது சும்மா மாறி அதை பார்த்தவோன்னா அதை ஷேர் பண்ணி போட்டு அதுக்கு மேலே நாள் அடிக்கிறது. இவரெல்லாம் நாட்டுக்கு வந்து என்ன செய்ய போறார், இவர் படித்த படிப்புக்கும் இவர் செய்கிற வேலைக்கும் என்ன சம்பந்தம், இந்த இளவு கர்மாந்திரம்லாம் கேட்க தெரியல உனக்கு. நீ படித்ததுக்கு நீ என்ன செய்யிருக்க வேலை?
படிச்சதுக்கு Facebook இல் போஸ்ட் போட்டிருக்கேன்டா.
இல்லை Facebook இல் திருப்பி திருப்பி Facebook கில் போ, அதை விட வேறு என்னடா செய்ய நீ?
அதை விட ரீல்ஸ் போட்டிருக்கிறேன்.
வீட்டு அம்மாவுக்கு மீன் வாங்கி கொடுத்தன்றதே என்னோட ஜீரணிக்கலாம இருக்கு. வீட்டையும் உதவி செய்கிறீ நீ.
அந்த அம்மா ஏசினவா போய் வாங்கினான்.
election வீட்டுக்காரராச்சும் போட்டு போய் நம்ம செய்திருப்பேனே.
கொஞ்சம் காசுகள் வெளிநாட்டுலேருந்து அனுப்பினவன்.
உன்னை நம்பி காசும் போட்டிருக்கிறது. நீ உனக்கு உங்களுக்கு முகப்புத்த போராடிறன்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க. அப்படி நீங்க சும்மா எதுக்குன்ற அங்கே செய்ய மாட்டீங்க, சும்மா இருந்தோன்னு டைப் பண்றது.
ஒரு 4 பேரை திருத்தலாம் அவனை நம்பிக்கை தான்டா. வேற என்ன
என்னத்தை திருத்தலாம்? நீங்க ரங்கு செய்தீங்கன்னா பரவாயில்ல, சும்மா இருந்து அடிச்சு கொண்டு யார்தான் ஹெல்ப் பண்ண போனா அவனை போய் நோண்டுறது. இவர் என்னத்துக்கு வந்து தொடக்கத்திலே இவற்ற பிளான் இப்படித்தான் எனக்கு தெரியும். தான் இதை பெரிய புடுங்கி மாதிரி வந்து மற்ற ஆட்களுக்கு அட்வைஸ் பண்றது வந்து எஃபில.
உண்மைதான்டாப்பா. அப்பவே நான் பார்த்தேன், ஒரு போட்டு கொண்டிருக்க யார் ஒருத்தன் போட்டவன். சில பேருக்கு Facebook கில் உதான் வேலை, இப்படி Facebook கில் போஸ்டை போட்டு பேசாம இருப்பாங்க, இறங்கி ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு சொன்னவங்க.
அப்பவே உனக்கு விளங்கிருக்கணும், நீ அப்பவே வேண்டாம் இந்த வேலையில விட்டுருக்கணும்.
நான் இந்த 2-3 பேரை பார்த்து நம்பிட்டேன்டா.
நீ என்னத்துக்கு நீ கேட்ட நீ முதல்
அது உசுப்பேத்தி விட்டாங்க, கேள் கேள் கேள்ன்றாங்க.
சூப்பேத்து.
நான்
இப்போ உன்னோட கணவர் Facebook கில் போடுறவங்களாடா முகப்புத்த போராளிகள் என்று அவங்கள யாராவது கேட்டவங்களோ?
நிறைய இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தானே நான் இதுக்கு இறங்கினேன். எனக்கு ஒரு இவாங்க தெரியும் தானே வளமையா எங்க நாக்களை உசுப்பேத்தி விட கீழே ஆயிடும்.
அவங்கள்
அதை மாதிரி நானும் கீழே ஆயிட்டேன்டா.
இங்க கீழே உங்களை மாதிரி ஆகலாண்டா நாடு நாசமா போகுது. உங்களுக்கு சத்தியமே உனக்கு கிடைச்சிருந்தா நீ என்ன செய்ய? இப்போ Facebook லேயே போட்டு லைவை போட்டு பாராளுமன்றத்துக்கு போகாம இருந்து கழிச்சிருப்பேன் நீ.
நல்ல ஐடியா என்ன மச்சான்,
இன்னும் நல்லாலும் நீ வரையில வந்திருந்தா நாட்டு நிலைமையை யோசிக்கிறேன்.
போடா போடா. இந்த கண்டவனுடைய எல்லாமே பேச்சுக்கு வழி கடைசியா உங்களை நம்பி நானும் Facebook கில் இறங்கி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களே, அவங்கள ஒருத்தர் பேசாம இருக்கிறாங்க. நான் தான் அவசரப்பட்டு election இறங்கிட்டேன். ஆட்டாப்பா இவன் அடிக்கிறான். ஹலோ,
ஹலோ அண்ணா, ஒரு கேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்த நீங்கள் எந்த இடத்துக்கு வரும்?
கேக்கோ? என்ன கேக்கு தம்பி?
ஏதோ புளியங்கொட்டை ஷேப்பில் ஒன்று சொல்லியிருந்த நீங்கள் அண்ணா.
யார் கொடுத்தது? என் காசு தரணுமா தம்பி?
ஓ, கேஷ் ஆன் டெலிவரி தான் போட்டிருக்குது.
அது இல்லை தம்பி, இது ரோங் நம்பர், ரோங் நம்பர்.
இல்லை உங்களோட அட்ரஸ்?
இல்லை ரோங் நம்பர், ரோங் நம்பர். காசு எல்லாம் கைனியில் தேவை தோத்ததுக்கு இந்த காசு கொடுப்பான். முதல்ல வீட்டை விட்டு எங்கேயா போகணும். அம்மா சொல்லுவாங்க, அம்மா யாரும் கேட்டால் நான் வீட்டை இல்லைன்னு சொல்லுங்க. படிக்கிறோம்.
அப்படியே போயிடு.